Welcome to Exam Hall I A S Academy. Police எக்ஸாமுக்கான science class two தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சார்லஸ் விதி, ஓகேவா? இதை வந்து பரும விதி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? நான் வந்து இதை எப்படி சொல்லுவேன் அப்படின்னா சாக்பீஸ் விதி அப்படிம்பேன். பாருங்கள், சாக்பீஸோட கான்செப்டை வச்சு நம்ம இதை ப ஈஸியாக படிச்சிடலாம், ஓகேவா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக பார்த்துருவோன்னா, பிரெஞ்சு அறிவியல் அறிஞர் வந்து ஜாக்கஸ் சார்லஸ் அப்படிங்கிறவங்க தான் இந்த விதியை வந்து நிறுவனாங்க, ஓகேவா? ம் இப்போ வந்து நம்ம கதைக்குள்ளே போயிட்டு அப்புறமா டெஃபினேஷனை படிக்கலாம், ஓகேவா? அதாவது இப்போ நீங்கள் சாப்பீஸ் எடுத்துக்கோங்க, கையில் சாப்பீஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ போர்டில் போய் எழுதுறீங்க, ஓகேவா? இப்போ உங்கள் பேரே நீங்கள் எழுதுறீங்க, ஓகேவா? மொதல் எழுத்து ஒரு டார்க்காகவும் ரெண்டாவது எழுத்து லைட்டாகவும் எழுதுவீங்க. ஆ மொதல் எழுத்துல என்ன அழுத்தம் கொடுத்து எழுதுறீங்களோ அதே அழுத்தத்தில் தான் ஃபுல்லாகவே எழுதுவீங்க இல்லையா? ம் அப்போ ஒரு நார்மலாக ஒரு பேனாவை எடுத்து நம்ம எழுதினாலுமே ஒரே அழுத்தத்தில் தான் எழுதிக்கிட்டே இருப்போம், ஓகேவா? அழுத்தத்தை குறைச்சி எழுதுனா அது அதோட வெளியே தெரிகிறது வந்து கம்மியாயிரும். அழுத்தத்தை கூட்டி எழுதுனா டார்க்காக தெரியும், அப்படி தானே? அப்போது இந்த இடத்துல என்னது, நம்ம எழுதும்போது எப்போவுமே அழுத்தத்தை மாற்ற மாட்டோம். எப்படி ஆரம்பிக்கமோ அதே மாதிரி தான் ஒரு எழுத்தை வந்து முடிப்போம், ஒரே அழுத்தத்தில் தான் எழுதி முடிப்போம். அப்போது அழுத்தம் வந்து மாறாமல் இருக்கும். சாப்பீஸ் வச்சு எழுதும்போது மாறாத அழுத்தத்தில் நம்ம எழுதுவோம். அப்போ இந்த கான்செப்ட் என்னது, சார்லஸ் விதியில் எது மாறாமல் இருக்கும்? அழுத்தம் மாறாமல் இருக்கும், ஓகேவா? மாறாத அழுத்தத்தில், ஓகேவா? இப்போ வந்து அடுத்து பாருங்கள், நீங்கள் சாக்பீஸை வந்து தண்ணியில் முக்கிட்டீங்க, ஓகேவா? தண்ணிக்குள்ளே போட்டுட்டீங்க. அப்போ அப்புறம் அந்த சாப்பீஸோட வெப்பநிலை என்ன இருக்கும்? இப்போ குறைஞ்சிருக்கும். அதை அப்படியே டக்குன்னு எடுத்து எழுதுங்க, கண்ணுக்கு தெரியுமா எழுத்து? ம் நீங்கள் பக்கத்தில் போய் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேவா? தூரத்துலலாம் தெரியாது. அதே இதே அந்த கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது காஞ்சி நார்மல் மோடுக்கு வந்திருக்கும். அப்போ அந்த எழுத்து வந்து கொஞ்சம் டா நான் டார்க்காக தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தூரத்துலேருந்து பார்த்தா கூட தெரியும். அப்போ என்னது, அந்த சாப்பீஸோட வெப்பநிலை அதிகரிச்சிட்டு, தண்ணியில் முக்கி இருக்கும்போது வெப்பநிலை க குறைஞ்சிருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து எழுதும்போது நம்ம கண்ணுக்கு தெரியல எழுத்து. அப்புறம் அது கொஞ்ச நேரம் கழித்து அது நார்மலாக காய விட்ட பிறகு அதில் வெப்பநிலை அதிகரித்து அது நார்மல் மோடுக்கு வந்துடுது. இப்போ நம்ம கண்ணுக்கு நல்லா தெரியுது எழுத்து, அப்படி தானே? அப்போ வெப்பநிலை குறைஞ்சதுன்னா எழுத்தோட பருமன் கண்ணுக்கு தெரியாமல் போயிடுது. வெப்பநிலை கூடிச்சு அப்படின்னா எழுத்து நம்ம கண்ணுக்கு தெரியற அளவுக்கு பருமன் வந்துடுது, ஓகேவா? அப்போ இந்த இடத்துல வெப்பநிலை வந்து குறைஞ்சதுன்னா அதுவும் குறையுது, வெப்பநிலை கூடுனா அதுவும் கூடுது. அப்போ சேமாக குறையும் போது குறையிறதும் கூடும்போது கூடுறதும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து என்னது, நேர்த்தகவுன்னு சொல்லுவோம், ஓகேவா? ஓகேவா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நேர்மாறல் சொல்லுவீங்க இல்லையா நீங்கள் மேக்ஸில் ரீசனிங்கில், அதே மாதிரி இது நேர்த்தகவு, ஓகேவா? அப்போ பாருங்கள், டெஃபினேஷன் பாருங்கள். மாறாத அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும், ஓகேவா? வாயுவின் பருமன் இடத்துல நம்ம வந்து வாயுங்கிறது வந்து நம்ம ஜாபீஸ்னு வச்சுக்கிறோம், ஓகேவா? வாயுவின் பருமன் அவ்வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும், ஓகேவா? ஃபார்முலா பாருங்கள். வி, வீணா என்னது, வால்யூம், வால்யூம்னா பருமன், ஓகேவா? பருமன் வந்து அந்த தகவு சிம்பிள் போட்டிருக்காங்களா, அதுக்கு அந்த பக்கம் வந்து ஒன்று பைன்னு போட்டால் தான் எதிர்த்தகவு, ஓகேவா? நேற்று பாயில் விதியில் பார்த்துருப்போம்.
ஆஃப் ஆயில் வந்து கீழே வந்திருக்கு, மேலே வேவலை, அப்போ இது என்னது எதிர்த்தகவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், டீ மட்டும்தான் போட்டிருக்காங்க ஆல்ஃபா அந்த பக்கம். ஓகேவா? தகவு சிம்பிளுக்கு அந்த பக்கம் டீ மட்டும்தான் போட்டிருக்காங்க. அப்போ இதிலே நேர்த்தகவுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? We directly proportional to டீன்னு அர்த்தம் இதுக்கு. ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீயை வந்து டீனா என்னது? டெம்பரேச்சர், வெப்பநிலை. ஓகேவா? இங்கே எது மாறாமல் இருக்குது? இங்கே அழுத்தம் தான் மாறாமல் இருக்குது. வெப்பநிலையை பொறுத்து பருமன் வந்து மாறுது. அது குறைஞ்சா இது குறையுது, இது கூடுனா அது கூடுது. ஓகேவா? அப்போது நேர்த்தகவு வி நேர்த்தகவு டி. ஓகேவா? இப்போ அந்த டீயை வந்து இடது பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னா கொண்டு வந்து ஈக்குவல் டு போட்டு எழுதணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மாறிலியை நம்ம சேர்க்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? எப்போவுமே ம் மாறிலி அப்படின்னா என்னது? கான்ஸ்டன்ட். ஓகேவா? அப்போது அந்த டி இந்த பக்கம் வந்துச்சுன்னா கீழே வரும், டிவைடில் வரும். ஓகே, அப்போ V by T equal to மாறிலி. இதுவும் சேம் சார்லஸ் விதி ஃபார்முலா தான். V directly proportional to T அப்படிங்கிறதும் சார்லஸ் விதி ஃபார்முலா தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சார்லஸ் விதி புரிஞ்சுது அப்படின்னா ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விழும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு வந்து நான் ரீசனிங் கிளாஸ் வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஏன்னா சாட்டர்டே சண்டே வந்து நிறைய நான் கொஞ்சம் கிளாஸ் எடுக்க போகிறதுனால கொஞ்சம் டைம் எனக்கு இருக்காது. அதனால் நான் திங்கக்கிழமைலேருந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ரெகுலராக ரீசனிங் கிளாஸஸ் அப்லோட் பண்ணிடுவேன். அப்புறம் போக போக உங்களுக்கு test question, model question எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.